என்ன சொல்றியா?
ஏண்டா என்ன காஞ்ச மாடு கம்மங்கல்ல போற மாதிரி நியாயமா பெண்ணே ஊர் என்ன பேரு நீ என்ன சொல்ல சொல்லுவாங்க.
அப்படியா? என்ன
கரெக்டா என்ன ராஜா? பேர் என்ன, ஊர் என்ன?
சரிண்ணா, உன்னை எப்படி தாண்டா கேட்கறதா?
ஏங்க இப்பதான் இந்த மாதிரி நயமா போங்க. பெண்ணே ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன, அது போங்க.
பெண்ணே, ஐ
என்ன ரெக்கார்ட் டான்ஸ்ல போவாங்களா? அது மாதிரி ஸ்டைலா போங்க. ஒரு நயமா போங்க, நயமா. பெண்ணே ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
அப்படியா? பெண்ணே, ஒரு நாடு நகரம்
ஏய், நீ நாளையிலேருந்து ஆம்பளை வச்சு ஆடாத, அவங்க கடை வாங்கி புடவை கட்டிக்க.
புடவை கட்டிக்க.
இல்ல அது மட்டும் தானே நீ போய்க்கிற நல்லா தெம்பா போங்க, தெம்பா ஆம்பளை மாதிரி போங்க, ஆம்பளை ஆம்பளை மாதிரி.
ஐ ஆம்பளை மாதிரி.
போங்க. ஐயோ, இப்பதான் பொம்பளை மாதிரியே தெரியுது.
ஐ கேக்குதா?
தெம்பா போங்க.
பெண்ணே, ஊர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
என்ன ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன, நகரம் என்னவா?
உண்மைதாண்டி.
உங்ககிட்ட எப்படா நாங்க சொல்லுவோம்?
ஆ
வந்த வேலையை பாரு, நாங்க வாங்கி போடா.
வாங்கடி, நான் ஏறி எல்லாரையும் வாங்கடி.
வாங்கடா. ஐ
கட்டெடுத்த அத்தம் என்ற ஆசை தீர ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்தால் வந்தவழி சென்று விடுவார். வந்தவழி போலாம் நீங்க.
முத்தமா? முத்தம் தர முடியாது, தர முடியாது.
முத்தம் தர முடியாதா?
டேய், என்ன சொன்னேன்?
நான் வீட்டுல சண்டை என்ன?
வீட்டுல சண்டையா? வீட்டுல சண்டையா? உனக்குன்னா உனக்குன்னாடா, உனக்குன்னா? டேய், அட அரக்க நாயே, அரக்கடா வாயே.
கேட்டா முத்தம் கொடுக்க முடியாது.
முடியாதுடா. கொடுத்தா முத்தம் தரணும்.
கட்டெடுத்த அத்தம்
முடியாது, முடியாது,
ஏய், அது கூட எங்க துப்புறாங்க பாருங்க. ஏய், என்ன நக்குப்பட்ட என்ன நக்குப்பட்ட பாருங்க, நீ நல்லா நக்கிங்க இருக்கிற.
பையா, ஐ ஐ ஐ சக்கரை கூட தோத்துறோம், வெள்ளம் கூட தோத்துறேன்டா.
தோத்துறோம் தோத்துறோம்.
பணம் கூட தோத்துறான்.
ஐயோ ஐ வாடியா ரொம்ப
சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க, சொல்லுங்க. சொல்லுங்க.
கட்டெடுத்த ஒரே ஒரு முத்தம் தர முடியுமா? முடியாது.
முடியாது, முடியாது, முடியாதுடா.
முடியாது.
முடியாதுடா.
சொல்லுங்களா? முடியாது. முடியாது. அது இந்திர லோகத்தில் வந்து உலா பெண்டானோ அழகு கண்டானோ இந்த கலனி வந்து உலா பெண்டானோ அழகு பெண்டானோ.
அந்த இந்திர லோகத்தில் வந்து மூலாகிற பெண்டானோ பெண்டானோ மலைக்கு சென்றைய கவரும் பெண்டானோ பெண்டானோ.
இந்திர லோகத்தில் வந்து உலாவிட பெண்டானோ அழகு பெண்டானோ என் சிந்த கலங்கிட வந்து உலாவிட பெண்டானோ அழகு பெண்டானோ.
ஏ பையா, இங்க வா.
ஐயா ஐயா
இவளுக்கு எந்த பக்கம்
ஐயா, என்னன்னு வாங்க, என்னன்னு வாங்க ஐயா.
வா.
இவங்க மொத்த பேரும் இந்த பக்கமா தான் போனாங்க ஐயா.
ஆ, இந்த பையன் எங்க தேத்துறா பாரா. ஆ,
நல்லா நக்கியா ஐயா.
இப்ப பாதம் பட்ட மண்ணு இனிக்குது, பாதம் மண்ணு கரிக்குது.
பாதம் பட்ட மண்ணு தித்திக்குது, படாத மண்ணு உப்பு கரிக்குது.
பாதம் பட்ட மண்ணு தித்திக்குது, பாதம் படாத மண்ணு கரிக்குது.
அந்த இந்திர லோகத்தில் வந்து உலா வீடு பெண்தானோ
அழகு பெண்டானோ என் சிந்த கலங்கிட வந்து உலாவிட பெண்டானோ அழகு.
பெண்தானோ.
என்னங்க, உங்களுக்கு முத்தம் தானே தர வேண்டும்.
ஆ ஆமாண்டியா?
உங்களுக்கு முத்தம் தரணும்னா நான் சொல்ற மாதிரி, நான் சொன்னேன்னா சொல்றதை கேட்டீங்கன்னா முத்தம் தருவேன்.
ஆ
நீ சொன்னா
நான் சொல்றதை கேட்டீங்கன்னா முத்தம் தருவேன்.
அதுவா அவர்களோட இவன் தான் பக்கமா வர்றாங்க. சொல்லுமா அம்மா, ஐயா செய்வாருமா, நீ என்ன சொன்னாலும் ஐயா செய்வாருமா.
அப்படியா? நான் சொல்றதை கேட்டீங்கன்னா முத்தம் தருவேன்.
கண்டிப்பா.
சத்தியமா செய்யறேன்.
சரிங்களா? அப்படின்னா முட்டி போடுங்க.
யார் சொல்றா?
ஐயோ, ஸ்கூல்ல பசங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க, அது மாதிரி குழந்தைக்கு அது கேக்குது.
முட்டி போடு. ஓ, ஐந்து எட்டுனா
ஆமா ஆமா, அது மாதிரி நல்லா ஒயிட் ஏற்ற குழந்தைக்கு.
போட்டா
முட்டி போட்டீங்களா? கையை இப்படி வச்சுங்க.
இப்படியா?
ஆமா, கிட்ட.
அங்க போகணுமா?
ஆமா, கையை இப்படி வச்சுங்க.
கண்ணு தள்ளி போறாளுங்களா? வாங்கல, நீ கிட்டதான் ஒழுங்கா வந்தா ஒழுங்கா ரேப் பண்ணிட்டு விட்டுருவேன்.
கைய
இல்லைன்னா என்ன பண்ண எனக்கு தெரியாது.
என்னங்க, கையை இப்படி வச்சுங்க.
கை இப்படி வச்சிட்டேன்.
ஆமா, நல்லா கிட்ட வச்சுங்க.
காட்டுறேன்.
ஆமா, முட்டி போட்டீங்களா? நான் சொல்ற மாதிரியே சொல்லணும்.
முட்டி போடு.
ஆ
ரெடியா? ரெடியா? கை கிட்ட வச்சுங்க. நல்லா கிட்ட
இன்னுமா
சொல்லட்டுமா?
சொல்றா.
சொல்லுங்க. அலற தளர கொடி.
இதானா?
ஆமா,
அலற தளர கொடி,
அலற தளர கொடி.
அலற தளர கொடி.
அடகெல்லாம் உனக்கு சாண்டு வாங்கி கொடு.
இதுக்கு நானே பரவாயில்ல, பொட்டனு கூட ஒத்துக்கணும். ஆனா நீ பா சொன்னா பச்சாவா சொல்லியா? எப்படி சொல்லு, நீ சொல்லியா?
பையா, அலற தளர கொடி.
அடங்கலாம்
உங்களை சாண்டை நானா குடிக்கணும்?
விடாதீங்க, விடாதீங்க, விடக்கூடாதுங்க, விடக்கூடாதுங்க.
ஆ
என்னங்க, நீங்க வந்து தமிழ்நாட்டு ஆம்பளை.
ஆ
நாங்களாம் இங்கிலீஷ்ல கேட்டாதான் பதில் சொல்ல தெரியுமா? எங்களுக்கு இங்கிலீஷ் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஏங்க, நம்ம தமிழ்நாட்டாளா தமிழ்நாட்டாளா நம்ம ரெண்டு பேரும்.
என்ன தமிழ்நாடு சண்டா? ஆ,
இவங்க எல்லாம் இங்கிலீஷ்காரன்.
பாருண்ணா.
ஆ ஆ, ஆ.
ஏ
அப்போ இங்கிலீஷ்ல நீங்க கேள்வி கேட்பீங்க, அதுக்கு தமிழ்ல பதில் சொல்லணுமா?
ஆமா, இங்கிலீஷ்ல பதில் சொல்லணும்.
ஓ, நீங்க தமிழ்ல
நாங்க தமிழ்ல கேட்போம், அவர் இங்கிலீஷ்ல சொல்லணும். அவர் இங்கிலீஷ் தெரிஞ்சா நாங்க செக் பண்ணணும்ல.
ஓ ஓ சோதனை பண்ணி பார்க்கணும்.
ஆமா,
என்ன இது நம்ம ஆண்மகன், இது நம்ம ஆண்மகனே ஒரு அசிங்கம்.
ஐய், எதுக்கு தெரியுமா இதா? அது மட்டும் இல்ல, ஏன் தெரியுமா அவர் தமிழ்ல கேட்கறாங்க, நம்ம இங்கிலீஷ்ல சொல்லணுமா?
ஆ ஆ, நம்ம செக் பண்ணி பாருங்க.
அப்பதான் நல்ல டிக்கெட் கொடுப்பாங்க.
ஆ, லிப்ட் லிப்ட். ஆமாம் ஆமாம்.
ஆ,
ஆ ஆ ஆ
கண்டிப்பா கொடுக்குறேன். நீங்க சொன்னீங்கன்னா நான் கொடுக்குறேன்.
நான் கொடுத்துட்டேன்.
ஆ, இல்லை இல்லை, அவங்க கேட்பாங்க.
கேட்கட்டுமா? நான் கேட்கிற கேள்விக்கு ஃபர்ஸ்ட் கேட்டதுக்கு வந்து எஸ் சொல்லணும்.
கேட்கறேன். ஆ ஆ, எஸ் என்ன சொல்லலாம்.
ஆமா, ரெண்டாவது கேட்கிற கேள்விக்கு நோ சொல்லணும்.
ஆ சரி.
ஆ, ஈஸி ஈஸி தாங்க, கற்றுக்கலாம்.
ஆ சரி, நான் சொல்றேன்.
கேட்கட்டுமா? ஏங்க, நீங்க பொட்டையா?
ஆ
Yes yes yes.
ஆ, ஏங்க இப்பதான் இங்கிலீஷை பிடிச்சிக்கிறீங்க, இப்பதான் இங்கிலீஷை பிடிச்சிக்கிறீங்க.
ஆ, நான்டா. ஐ, நான் போட்டியா?
இல்லைங்க, இங்கிலீஷை பிடிச்சிக்கிறீங்க இப்போ.
எங்க பிடிச்சிக்கிறேன்.
ஆ
ஆ சரி.
ஏங்க, நீங்க ஆம்பளையா?
ஆ,
No no no.
அப்படியா?
ஆ,
ஐ, நான் எஸ் நான் தான்
இப்போ நான் சொல்றதுக்கு நீ தமிழ்ல போய் சொல்லணும்.
தமிழ் சொல்லலாமா?
நான் தமிழே கேட்பேன், நீங்க தமிழ்ல போய் சொல்லணும்.
ஆ சரி.
ஆ, உங்க அம்மா பத்தினியா?
நான் என்ன சொல்லலாம்?
No no.
நான் சொல்லலாமா?
ஆ, உங்க அம்மா பத்தினியா? No no.
No no no.
இப்போ இங்கிலீஷ்ல வந்து எஸ் சொல்லணும்.
ஆ எஸ் எஸ்.
ஆ, முதல்ல நோ, முதல்ல நோ.
ஐ, அதான்டா எஸ் சொன்னா பிடிச்சிக்கிறியா? ஆ சரி.
இப்போ இங்கிலீஷ்ல எஸ் எஸ்.
எஸ்.
உங்க அம்மா பத்தினியா?
No no no.
உங்க அம்மா செவிடியாளா? Yes yes yes.
Yes yes yes.
உங்க அம்மா செவிடியாளா?
Yes yes yes.
சத்தியமா இதே மாதிரி உங்க ஊர்லயே ஒருத்தர் போய்.
ஒரே ஒரு முத்த தர முடியுமா முடியாதா?
அட அரக்க நாயே, அடக்க உன் வாயே, உனக்கு முத்தம் தர முடியாது, முடியாது.
ஆ, உனக்கு முடியாது. அதிர்ச்சி ஆனவமா அதான் பத்தி கேட்டாங்க. ஆனவமா.
கொண்டாலே அழவாமா.
ஒரு வாய்.